ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தை ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை முழுவதும் பொறுமையாக நிதானமாக கேட்போம், பார்ப்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார். விசுவாசத்துடன் முழுவதும் பாருங்கள். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை கேட்போம். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நான் உங்களை பணப்பையையும் சாமான் பையையும் பாதரட்சைகளையும் இல்லாமல் அனுப்பினது அனுப்பினது போது ஏதாகிலும் உங்களுக்கு குறைவாயிருந்ததா என்றார். அவர்கள் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை என்றார்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி தேவன் பணப்பையும் இல்லாமல் சாமான் பையும் இல்லாமல் பாதரட்சைகளும் அதாவது செருப்பும் இல்லாமல் அனுப்பினது போது ஏதாகிலும் உங்களுக்கு குறைவாய் இருந்ததா என்றார். ஒன்றும் குறைபடவில்லை என்றார்கள். இன்றைய தேவனுடைய வார்த்தையை முழுமையாக விசுவாசத்துடன் பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you friends. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். God bless you.